அதனால உள்ள தூய்மையே உண்மையின் ஒளி. அகத்தியர் தன்னுடைய ஞானத்துல சொல்லும்போது சொல்வாரு, அங்கமதை பங்கமின்றி பொங்கும் நிலை கொண்டு விட்டால் தங்கமென தகதகன பங்க உமை பார்த்தருள்வான் அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அங்கமதை பங்கமின்றி, உடலையும் உள்ளத்தையும் பகவானுக்காக பாதிக்கப்படாம தெளிவாக வைத்திருந்தால், பொங்கமுடன் குண்டலினி சக்தி என்பது பொங்கி எழுவரை நீ பொறுத்திருந்தால், தங்கம் என தகதகன, தங்கம் எப்படி உருகினாலும் அலங்காரமானாலும் ஒளிமயமாக நிலை குறையாம இருக்குமோ அதுபோல உன் மேனியும் உன் மனமும் தங்கமென தகதகன பங்க உமை பாகனோடு பார்த்தருள்வானா. பங்கன் உமைனா யாரு? தன்னுடைய இதயத்துல பாதி இடத்தை கொடுத்தாரு உமை பங்கன் சிவபெருமான். சக்திக்கு பாதி இடம் கொடுத்தார்லாம். பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான். ஒன்ன சொல்லல பரமேஸ்வரா, அந்த பாட்டுல வருது. பரமேஸ்வரன் தன்னுடைய இதயத்துல இடபாகினி ஆகிய அன்னை உமாதேவிக்கு இடம் கொடுத்தார். அதான் பங்க உமை பாகன் அவன் பார்த்து அருள்வான். உன் உள்ளத்தையும் உடலையும் சரியாக வச்சிருந்தனா அவன் உன்னை பார்த்து அவனுடைய கைக்குள்ள வச்சு உன்னை திறனாக வாழ வைப்பான் என்பதுதான் அதனுடைய விதியின் தத்துவம். ஆழ்ந்து அறிவாக அகன்று நடுவே நிற்பது அகத்தியம் என்று சொன்னார். மனிதன் ஆழமாக சிந்திச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆழமாக சிந்திக்கிறது எப்படி? மூலாதாரத்திலிருந்து சிந்தித்து சகசிரார வரை ஒருநிலைப்பட்ட உள்ளத்தோடு இருந்தால் நடுவே நின்று விளங்குவது எங்க ஹிருதய கமலத்துல அநாகதத்துல நின்று இயங்குகிற ஒரு பேராற்றல் தான் அகத்தியம் என்பது ஆகும். அகத்திலே இயங்குகின்ற சக்திக்கு பெயர் அகத்தியம் என்பது பொருள். அப்ப நடுநாயகம் யாரு? நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய கோயில், அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாங்கிற சக்தியை தான் அகத்தியம் என்று சொன்னான். ஆத்ம சக்தியை வந்து அகத்திலிருந்து எழுப்பி அங்கமெல்லாம் பரவி விட்டிருந்தால் அவன் அகத்தியன். அதை இந்த உலகத்துல முதல்ல நமக்கு வந்து ஆன்மாவாக நின்று அறிவுறுத்தி இந்த உலகத்துல பகவானுடைய அருளால முதல் பிறவியாக பிறந்தவர் யாருன்னா அகத்தியர். அவருக்கு ஜாதியும் இல்லை, குலமும் இல்லை, கோத்திரமும் இல்லை. இன்னைக்கு அவன் ஆராய்ச்சி பண்ணி அவர் எங்க ஜாதியா இருப்பாரோ, எங்க இனமா இருப்பாரோ அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சிந்திக்கலாம். அது அத்தனையும் மெய்யல்ல, அத்தனையும் பொய். அவருக்கு பகவானுக்கு எப்படி ஜாதி இல்லையோ அது மாதிரி அகத்தியருக்கு ஜாதி கிடையாது.
திருவள்ளுவருக்கு பெற்றோர் யாருன்னு சொல்லி அவருடைய ஆசிரியர் குறிப்பிலே சொல்லலை. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னால திருவள்ளுவருக்கு பெற்றோர் யாருன்னே சொல்லலை. வாசுகி தேவியாருக்கு பெற்றோர்கள் யார் என்பதையும் விளக்கப்படவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கும் வாசுகி அம்மையாருக்கும் குழந்தை பிறந்துச்சா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எந்த ஒரு இலக்கிய சான்றும் இல்லை, வரலாற்று சான்றும் இல்லை. இலக்கிய சான்றும் இல்லை, வரலாற்று சான்றும் இல்லை. ஆனால் வள்ளுவர் குலம் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து ஒரு குலமே ஏங்கிக்கிட்டு இருக்கு. அது எதை வச்சு? வள்ளுவனுடைய வாக்கு போல எங்களுடைய வாக்கு, அதனால நாங்கள் வள்ளுவர் குலம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திருவள்ளுவருடைய அவங்களுக்கும் இரத்த பந்தமோ பரிணாம சொந்தமோ இருப்பதாக எந்த சான்று வரலாறும் கூறவில்லை. அப்படி ஒரு வரலாறு இருந்தால் அது போற்றத்தக்கதாகும், போற்றத்தக்கதாகும் இருந்தால். ஆனால் அந்த வரலாறு உலகத்தில் கிடைக்கப்பட வேண்டும் என்பது வாழ்த்துக்குரியது. அப்ப அகத்தியருக்கு எப்படி ஜாதி இல்லையோ அது மாதிரி திருவள்ளுவருக்கு ஜாதி இல்லை. அதே மாதிரி ஔவையாருக்கு ஜாதி கிடையாது. மலைவாழ் மக்களில் ஒரு பெண்மணியாக பிறந்தால் இந்த உலகத்துக்கே வந்து அவை திருக்குறளுக்கெல்லாம் முன்னாலவே நமக்கு ஞானத்தை கொடுத்தது ஔவையார் தான். ஆறுவது சினம், மாறுவது மனம், கூறுவது தமிழ், சேருவது இனம், இப்படிலாம் சொன்னது யார்? அகத்தியர். அகத்தியர் இல்லை, ஔவையார். மனசு எப்படினாலும் மாறத்தான் செய்யும், அது நிலை இல்லாதது. காற்றில் ஏற்றி வைத்த விளக்கு போல. அந்த தீபம் இங்கே திசை அடிச்சா அங்கே இன்னைக்கு திரும்பும், இங்கே அடிச்சா அங்கே திரும்பும். குன்றில் மேலிட்ட தீபத்தை போன்றது அது. மனது அப்படிப்பட்டதுதான். அதனால தான் மாறுவது மனம்னு சொன்னான். மனசு வந்து நிலை இல்லாததுப்பா, அது எப்போ வேணாலும் மாறும். இரு அதான் நம்ம நம்ம நம்முடைய நாட்டில் ஒரு தலைவர் வந்து தாங்கிட்ட பணம் இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து தர்மம் கேட்பார், சாப்பிடலை ஐயாம்பார். பாக்கெட்டில் இருக்கும் பத்து ரூபா இருந்து எடுத்து கொடுத்துட்டார். கூட இருந்த நண்பர் ஒருத்தன் சொன்னா, அண்ணே நாளைய சாப்பிட்றதுக்கு நமக்கு ரூபா இல்லையேன்னு இன்னைக்கு பத்து ரூபாயை கொடுத்துட்டீங்களேன்னா, நாளைய சாப்பாட்டுக்கு வேணுமோ இன்னைக்கு நம்ம சேர்த்து வச்சோம்னா நாளைய மறுநாள் சாப்பாட்டுக்கு வேணும்னு அடுத்தவனுக்கு நம்ம கொடுக்க மாட்டோம்டா, இருக்கும் பொழுது கொடுத்துருவோம், நம்முடைய இல்லாமை கருதி இறைவன் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு சொன்னார். அப்ப இருக்கும் பொழுது கொடுக்கிற மனசு வேணும்னா அந்த மனசு மாறி போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த தர்மத்துக்கு அந்த மனசை கொடுத்தான். மாறுவது மனம். எப்படித்தான் சண்டை போட்டாலும் கடைசியில் சேருவது இனம்னு சொன்னான். அப்படி சேர்ந்ததாக நான் இதுவரை பார்க்கல. என்ன ஆயிரத்தில் பத்து குடும்பம் சேரும் அல்லது பதினோரு குடும்பம் சேரும். பாக்கியெல்லாம் மனசளவில் வஞ்சகமும் சூனியமும் வச்சுக்கிட்டு சண்டையும் சச்சரவும் வச்சுக்கிட்டு சும்மா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அது என் அண்ணன், என் தம்பி, என் மாமன், மச்சான்னு ஊர் மேய்க்க சொல்லுவான், உள்ளத்தால சொல்ல மாட்டான். நிறைய பகைமை இருக்கு. அப்போ உள்ள பக்குவப்படலைன்னு அர்த்தம். ஆனால் இப்படியெல்லாம் சேர்ந்துக்கிடணும், சரியா இருந்துக்கிடணும் அப்படின்னு சொன்னவங்க தான் நம்முடைய முன்னோர்கள், மகான்கள்.
அகத்துல இருக்கக்கூடியதுதான் முகத்துல வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். எப்படி தெரியும்? அகத்தின் அழகு முகத்தில் ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கு. உள்ளத்துல ஒரு கடுப்பு இருந்துச்சுன்னா முகம் வந்து செழுமையா இருக்காது, உம்முன்னு இருக்கும். வாழைப்பூ மாதிரி. வாழைப்பூ எப்படி இருக்கும்? உம்முன்னு தான் இருக்கும். உள்ளத்துல மகிழ்ச்சி இருந்தா செந்தாமரை மலர் போல விரித்து சிரித்து இருக்கும். உண்மையா இல்லையா? அதான் கேட்பான், என்னடா தம்பி உன் பொண்டாட்டி வாழைப்பூவா ம தாமரை பூவான்னு கேட்பான். சில சமயத்தில் வாழைப்பூ, சில சமயத்தில் தாமரை பூம்பாங்க. சரி இருக்கு விடு அப்படின்னு சொல்லிட்டு வருவான். அப்போ என்ன அர்த்தம்? வாழைப்பூ மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் வாழைப்பூ மருத்துவமானது. உம்முன்னு இருந்தாலும் பொண்டாட்டி உலகத்துக்கு தேவைதாங்கிறதுனால தான் அதை மருத்துவத்தை சொன்னோம். நம்ம சொன்னால் எவன் கேட்காமனு சொல்லக்கூடாது, உண்மை அதுதான். அப்போ வாழைப்பூ அதுக்கு ஒரு விளக்கம், செந்தாமரை பூ அதுக்கு ஒரு விளக்கம். இதெல்லாம் எங்கேருந்து வருது? அகத்துல இருந்து வருது. உன் உள்ளத்துல செழுமை இருந்தால் முகத்தில் செழுமை இருக்கும். உன் உள்ளத்துல வந்து நிறைய கவலையும் குழப்பமும் தான் அந்த முகத்திலே தெரியும். பார்வையில தெரியும், தோல் சுருக்கத்துல தெரியும், அந்த பேசுகிற உணர்ச்சியில தெரியும், அத்தனையிலையும் தெரிஞ்சிடும். மெய்ப்பாட்டியல் தொல்காப்பியத்தில் சொல்றார். அகத்தியத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான் தொல்காப்பியம். மெய்ப்பாட்டியல். மெய் என்றால் உடம்பு, பாடு என்றால் இயக்கம். உடலுடைய இயக்கத்தை வச்சு உள்ளத்தை கண்டுபிடிக்கிறது, அதான் மெய்ப்பாட்டியல். அடுத்து மருத்துவ ரீதியா ஒன்று பார்ப்போம் நம்ம. அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியும் அப்படிம்பா. நம்முடைய கண்ணை பார்த்தாலே தெரியும் இவனுக்கு கிட்னி ஒழுங்கா இயங்குதா இல்லையான்னு. ஏன்னா கிட்னி பாதிக்கப்பட்டால் சிலவர்களுக்கு கண்ணு சரியா தெரியாது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்னிக்கும் கண்ணுடைய நரம்புக்கும் தொடர்பு இருக்கு. நம்முடைய மூக்கில் மூச்சு சரியா வராட்டா நுரையீரல் சரியில்லைன்னு சொல்லிடுவோம் நம்ம. ஏன்? நுரையீரலுக்கும் மூக்குக்கும் தொடர்பு இருக்கு. நம்முடைய வாயிலையும் நாக்கிலையும் புண்ணு இருந்தால் உணவு குழாயில புண்ணு இருக்குன்னு அர்த்தம், குடல்ல புண்ணு இருக்குன்னு அர்த்தம். நம்முடைய காது நரம்புகளுக்கும் அதில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகளுக்கும் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய தொண்டைக்கும் மண்டைக்கும் இருக்கிற நரம்புல இயக்கம் குறைவா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அகம் என்றால் உள்ளே, இந்த உடம்புல இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய இயக்கத்தின் தன்மையை வெளியில இருக்கக்கூடிய முகத்தில் இருக்கக்கூடிய கருவி பூரா என்ன செய்யுது? காட்டி கொடுக்கு. அதான் அகத்தின் அளவு முகத்தில் தெரியும். இப்படி இரண்டு விதமான பொருள் கொள்ளக்கூடிய தத்துவத்தோடு தான் நமக்கு வந்து எல்லா விளக்கங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. மனிதன் உட்கார்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்து மூச்சை பிரமாதமாக எடுத்து ஆண்டவனை சேவிக்கிற பொழுது என்னமெல்லாம் நடக்கும்? உணர்ச்சி அடங்கும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய சுமைகள் பூரா வெளியேறும். உள்ளத்தில் ஏதாவது நினச்சிக்கிட்டு இருந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா மூச்சை அஞ்சு முறை நல்ல முழுமையாக இழுத்து விட்டுட்டோம்னா அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலை உணர்வு பூரா மாறி போயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்தீங்கன்னா உங்கள் இதயத்துக்குள்ள இறை சக்தியுடைய நினைவு வந்து பதிவாகிரும். அதுதான் பிராணாயாம பயிற்சியினுடைய முதல் படி.
அப்போ மூச்சுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல், அவ்வளோ பெரிய சக்தி நமக்கு இருக்கு. ஜீரணாயா அகத்தியர் வந்து ஒரு இடத்துல வலம் வந்துக்கிட்டு இருந்தார். அப்படி வலம் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்பது அவருடைய பிறப்பு தவம். இரண்டு அசுரர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அகத்தியரை நம்ம கொன்றணும், அவர் இருந்தாலும் அசுர கோலம் வளராது, நம்ம அராஜகத்தை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப திட்டத்தை போட்டு அகத்தியர் வரக்கூடிய பகுதியில் இரண்டு அசுரர்களில் ஒருத்தன் துறவி மாதிரியே வேஷம் போட்டு அகத்தியர் வந்த உடனே குரு நமஸ்காரம் பண்ணான். அவன் நமஸ்காரம் பண்ணும் பொழுதே தெரிஞ்சிடுது, இவன் ஒரு போலி, எதற்காக இவன் நம்மளை வணங்குகிறான், இவன் உள்ளம் சரியில்லையே, இவன் வேடதாரி, இவன் உடல் துறவி கோலமாக இருக்கிறது, உள்ளம் துரோக கோலமாக இருக்கிறது, ஏதோ ஒரு வஞ்சகம் நடக்கப் போகிறது என்ற உண்மைகளை உணர்ந்து கொண்டார் அகத்தியர். அவரும் சொன்னார், வருக வருக மகனே, நீ என்னை வரவேற்கிறாய், நான் உன்னை புரிந்து கொண்டேன் அப்படின்னாரு. அவன் அவன் அரக்கனுடைய அறிவுக்கு தகுந்தாற் போல நம்முடைய தோற்றத்தை கண்டு அவர் ஏமாந்துட்டாருன்னு அவன் முடிவுக்கு வந்துட்டான். ஆனால் இன்னொரு நண்பன், அவன் கூட இருக்கிற அரக்கனுடைய நண்பன் இன்னொரு அரக்கன் சொன்னான், நீ மாம்பழம் போல உருவெடுத்து இரு, அவருக்கு நம்ம விருந்து கொடுப்பது போல இந்த பழத்தை கொடுத்துருவோம், அவர் சாப்பிடுவார், அவருடைய சரீரத்தை அறுத்துக்கிட்டு நீ வெளியில வந்துரு அப்படின்னு சொல்லி அந்த அரக்கனை ஒருத்தனை மாம்பழம் ஆக்கி ஒருவன் துறவி கோலம் கொண்டு அகத்தியரை சந்திச்சாங்க. உடனே ஆசிரமத்துக்குள்ளே கூட்டு போனான். கூட்டு போன உடனே உள்ள என்ன நடந்துச்சுன்னா, சாமி உங்களுக்கு கனி படைக்கிறேன்னு சொல்லி கனியை கொடுத்தான். அந்த கனியை விட்டு பார்த்தார். அதில் ஒருவனுடைய சரீரம் தெரிஞ்சுது. என்ன தெரிஞ்சுது? ஒரு சரீரம் தான் கனியாக மாறி இருக்குங்கிற உண்மை தெரிந்தது. அப்படி சுற்றெல்லாம் பார்த்தார். நிறைய எலும்பு கபாலங்களெல்லாம் கிடக்கிறதெல்லாம் பார்த்தார். புரிந்து கொண்டார். ஓ, இவர் நம்மை அழிப்பதற்காக ஒரு முடிவெடுத்து நம்மளை அரவணைத்திருக்கிறார் என்று நினைத்து சிவனை நினைத்து உள்ளுக்கு அக்னி சக்தியை தன் உடம்புக்குள்ளே இயக்கினார். நம்ம உடம்புல அக்னி இருக்கு தெரியுமா? காம அக்னி, கோப அக்னி, மூத்திர அக்னி என்று மூன்று அக்னிகள் இருக்கு. பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. எப்படி தொடர்பு இருக்கு? நம்ம உடம்புல ஓடுறது ரத்தம், பிரபஞ்சத்துல வெளியே ஓடுறது தண்ணீர். தண்ணீரும் திரவ நிலை, ரத்தமும் திரவ நிலை. அது ரெண்டுக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கு. இவ்வுலகிலே நம்ம இருக்கிற திடப்பொருளாகியது பூமி. நம்ம உடம்பு திடமான பொருள், இந்த பூமியும் திடமான பொருள். ஆகையால் இந்த பூமிக்கும் இந்த உடம்புக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு, புவி ஈர்ப்பு சக்தி மாதிரி.
நம்ம உடல்ல ஓடக்கூடியது ஒரு வகையான இயக்க வெப்பம், ஜோதி ஆற்றல், ஆத்மசக்தியினுடைய வெப்ப ஆற்றல். அந்த வெப்பம் வெளியிலே நெருப்பு, அந்த வெப்பத்துக்கும் இந்த நெருப்புக்கும் ஒரு ஆற்றல், ஒரு இணைப்பு இருக்கு. நம்ம எடுக்கக்கூடிய மூச்சு பிராணவாயு, அதை கலந்திருக்கக்கூடிய சக்தி காற்றிலே. இந்த உலகத்தில் உலாவுகிற காற்றுக்கும் நம்ம பிராணவாயுவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. லோகம் முழுக்க பார்த்தாலும் ஆகாயத்தை யாரும் முழுசா பார்க்கவே முடியாது. அதுக்கு முழுமை எதுன்னு யாருக்கும் தெரியாது. தெரியுமா? வானவியல் சாஸ்திரத்தில் கூட ஆகாயத்துக்கு முழுமை கண்டுபிடிக்கவில்லை. ஏன்? ஆகாயம் ஒரு திடப்பொருள் அல்ல, ஸ்பேஸ், வெட்ட வெளிதான் ஆகாயம் என்பது. அதுக்கு எங்க முழுமை இருக்க போகுது? கிடையாது. ஆனா மனிதன் எவ்வளவுதான் அறிவாளியா எவ்வளவுதான் படித்தாலும் இருந்த இருப்புல இருந்துகிட்டு தன்னுடைய உச்சந்தலையை பார்க்க முடியுமா? சகசிராரத்தை பார்க்க முடியுமா? முடியாது. கண்ணாடி இருந்தால் தான் பார்க்க முடியும். எப்படி தனக்குள் இருந்துகிட்டு மேல் நோக்கிய பகுதியை சகசிராரம் என்னும் தளத்தை நம்மால் பார்க்க முடியவில்லையோ, அதுபோல ஆகாயத்தை யாராலும் பார்க்க முடியாது. ஆனால் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி அனைத்தையும் இழுக்கிற ஒரு மாபெரும் ஆற்றல் நம் தலையாகிய சகசிராரத்துக்கு இருக்கிறது என்பதுதான் ஞானத்தின் சக்தி. அந்த வடிவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும்பொழுது இந்த மாம்பழத்துக்குள்ள அந்த அசுரனுடைய சரீரம் தெரிஞ்சுது. அப்பொழுதுதான் பார்த்தார் அகத்தியர், எனக்குள் இருக்கின்ற அக்னி சக்தியை நீ எழுவாயாக சொல்லி உள்ளுக்குள்ள நினைத்தார். நினைச்சு உடம்புக்குள்ள இருந்து அப்படி அவருடைய வெப்ப ஆற்றலை கூட்டினார். கூட்டிக்கிட்டு மாம்பழத்தை சாப்பிட்டார். ஜீரணாயான்னார். உள்ள இருக்கக்கூடிய வெப்ப ஆற்றல் சாப்பிட்ட மாம்பழத்தையும் அசுரனையும் அப்படி அழிச்சிடுது. அதுக்கு அடுத்து தன் தவ வலிமையால் அந்த அசுரனை வென்றார். இதுதான் அகத்தியருடைய தவமும் அவர் பெற்ற சக்தியும். இப்ப நீங்களாம் எலுமிச்சை கனி கொடுக்கிய, உங்க கனிக்குள்ள உங்க எண்ணத்தை நான் பார்ப்பேன். நீங்க போடுற மாலையில உங்களுடைய மனக்கோலத்தை பார்ப்பேன். என்ன நினைவோட அந்த மாலை வருகிறது, என்ன அர்த்தத்துக்காக இந்த கனி கொடுக்கப்படுகிறது, இதுல இருக்கிற உண்மை என்ன என்பதெல்லாம் நம்ம தொட்டு உணர்வு ஜீவகாந்த சக்தியோட அந்த ரகசியத்தை நம்ம பார்த்துக்கிறோம். அந்த பார்க்கிற ஆற்றலுக்கு பெயர் ஞான ஆற்றல். அந்த புரிகின்ற ஆற்றலுக்கு பெயர் ஞான சக்தி. அதுக்கு மனம், அறிவு, உணர்வு, ஜீவகாந்த ஆத்மா இவையெல்லாம் ஒருங்கிணைந்து நின்றால்தான் அந்த தன்மைகளை புரிய முடியும். நீங்கெல்லாம் மூணு கனி வாங்குறத செலவழிக்கணும்னு நினைக்கிறீங்களே, பூமாலை வாங்குதும், அதை வாங்குதும், இதை வாங்குதும், செலவழிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா கோயில்களுக்கும் செய்ய வேண்டிய கடமை. ஆனால் அதை நீங்கள் சாமிக்கு செலுத்திருக்கீங்க. அப்போ உங்களுடைய உணர்வு, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மனம், உங்கள் கோரிக்கை எல்லாமே கற்ப கருப்பசாமிகிட்ட போய் என்னாச்சு? சரணாகதி ஆகிடுது. இதுதான் அதனுடைய உண்மை தன்மை.
அதனால தவம் தாங்கியவர்கள்ட்ட எதையும் என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தான் நம்ம எதையும் சொல்ல முடியும், ஓப்பனாக பேசவும் முடியாது. சமூகம் அப்படித்தான், எதை சொல்ல முடியும்? நேற்று ஒரு நண்பர் சொன்னார், எங்கள் வீட்டில் ஒரு ரகசியம் நடந்துச்சு, அதை சாமி சொல்லணும்னு நினச்சோம்னாரு. நான் சொன்னேன், அந்த ரகசியத்தை சொல்லதுக்கு நான் விரும்பலைன்னேன். ஏன் சாமி விரும்பலைன்னேன்? அது ஒரு சட்டப்படி ஒரு பெரிய குற்றமான விஷயமாச்சு, எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அது அப்படின்னு. உண்மைதான் சாமின்னார். அதுக்கு அவன் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். அதை நான் விளக்கம் சொல்லி உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? சட்டம் தான் அவருக்கு தண்டனையை வழங்கிட்டுதே. ஆனால் அது ஏன் வாயால் எதுக்கு சொல்லணும்? அதில் சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நான் சொல்லலை. இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்னா எல்லாமே தெரியும். ஆனால் சொல்லக்கூடியதை சொல்லலாம், சொல்லக்கூடாததை சொல்லக்கூடாது. உங்கள் மனம் புண்படும் என்றால் அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை சொல்றதுனால எனக்கு கொஞ்சம் வருத்தம் வருமோ அப்படின்னு நினச்சா நான் அதையும் சொல்ல வேண்டாம். நான் உங்களையும் காப்பாற்றணும், என்னையும் காப்பாற்றணும். அப்போ எல்லார் மனசையும் நான் பார்க்கணும். வஞ்சகம் தான் முதல்ல இந்த உலகத்தை இன்னைக்கு கொடி கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்கு. மனிதன் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய கேடான எண்ணம், கொடூரமான புத்தி, துரோகமான உணர்ச்சி, இதெல்லாம் மனுஷன் இன்னைக்கு கெட்ட வழியில போக சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த வழிகளை மாற்றணும். அதுக்கு நம்ம ஆன்மீக நெறிகள் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இந்த கோயிலில் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். நான் பேசுறதுல எல்லாரும் அவரவருடைய உள்ளத்துக்குள்ள சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எது சரி, எது தவறு, எது வேணும், எது வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே சீர்திருத்திருவீங்க. இந்த ஆயிரம் பேர்ல ஒரு நூறு பேராவது மனசுக்குள்ள புரிஞ்சிருவாங்க. காலம் கடந்து எல்லாருமே புரிவாங்க. இது இந்த உலகத்தின் இயற்கை. ஏன் காலம் கடந்து? சில காலங்கள் மனிதனுக்கு புரியாது. எப்படி குழந்தைக்கு வந்து உணவுப் பொருளின் தன்மை தெரியாது. குழந்தைக்கு உணவுப் பொருளின் தன்மை தெரியுமா? கத்தியை கொடுத்தா அதை விளையாண்டுக்கிட்டு இருக்கும், எங்கன குத்துதுன்னு அதுக்கு தெரியுமா? அதான் குழந்தை கையில் கத்தியை கொடுக்கக்கூடாது. ஏன்? கத்தியினுடைய வலிமை தெரியாது. அதை மாதிரி மனிதன் வந்து புரியக்கூடிய காலத்தில் எல்லாம் புரியுவான். அதே குழந்தை பதினெட்டு வயசு ஆகினா இது கத்தி நம்ம தொடக்கூடாது, வெட்டும் தெரியும். அப்போ அதுக்கு காலத்தின் முதிர்ச்சி தேவை. அதுபோல மனிதனுடைய வாழ்க்கைக்கு வந்து காலம் தேவை, உணர்கின்ற தன்மை தேவை, புரிகின்ற அறிவின் ஆற்றல் தேவை, மனதினுள் நிதானம் தேவை, படபடப்பில்லாத பக்குவம் பெற்ற மனம் தேவை. இவைகளெல்லாம் இந்த மனிதனுக்கு தேவையா இருக்கு. இவைகள்லாம் இருந்தால் தான் தன்னுடைய வாழ்க்கையை நெறியோடு கொண்டு போக முடியும். அப்படி இல்லைன்னா கண்டதை காட்சி கொண்டதை கோலம்னு வாழ்க்கையை சரதடித்து தான் கொண்டு போக முடியும். வாழ்க்கையை விளையாட்டாக நினைச்சு போனவன் விந்தையாக சிந்திச்சு வேதனைப்பட்டவர்களும், வாழ்க்கையில விளையாடியே தீர்த்து விடலாம் என்று விளையாடி விளையாடி வேதனையை சுமந்தவர்களும், சிந்தித்து வாழக்கூடிய காலத்தில் சிரித்து விளையாடி விட்டு சிந்தனையோடு அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் சீரழிந்து அழுது கொண்டிருக்கிற மானிட பிறவிகளும் இந்த உலகத்தில் மலிந்து விட்டார்கள். ஏன்? மன பக்குவப்படாத காரணத்தினால்.
மனம் பக்குவமடையாத காரணத்தினால் நான் எதை பேசுகிறோம், எதை செய்கிறோம், எதை சொல்லுகிறோம், எப்படி இருக்கிறோம், யாரிடம் இருக்கிறோம் என்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து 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 தன்னை சீர்திருத்திக் கொள்ளக்கூடிய சக்தியை மனிதன் அடைந்திருக்கிறான், பயன்படுத்தவில்லை. அதை பயன்படுத்துவதற்கு குருமார்கள் தேவை, மன அறிவு தேவை, மன பக்குவம் தேவை, ஆன்மீக நெறிகள் தேவை. அதனால்தான் நம்ம நாட்டில் ஆன்மீகவாதிகள் கூடினாங்க. வள்ளலார், விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், புத்தர் பிரான், இப்படி எத்தனையோ மகான்கள், சித்தர்களும் யோகியர்களும் சிந்தனையிலே ஞானிகளும், புத்தர் தான் இயேசுவும் உத்தமர் தான் காந்தியும், எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சிருக்காங்க. யாரும் படிச்சீங்க, ஆனா ஒண்ணுமே செய்யல, புத்தகத்தோட முடிச்சீங்க. ஆனா கொஞ்சம் மனதை கொஞ்சம் தன் பக்கம் இழுத்து ஆன்மீக நெறிகளை கொண்டு வந்து சீர்திருத்தி மனதை செம்மையாக்கி மாசிலாத மனதுக்குள் ஈசனை வலியுறுத்தி வர வைத்து வாழ்வோம் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். வணக்கம்.